Hello friends, welcome to Sudha's Kitchen Recipes. இன்னைக்கு நம்ம கொண்டக்கடலை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம 6 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சிறிய துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இது கூடவே 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கோங்க. 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் 3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது கூட கறிவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம கொண்டக்கடலை சேர்த்துக்க போகிறோங்க. கொண்டக்கடலை நம்ம நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருந்தோங்க. நல்லா கழுவிட்டு எடுத்துருக்கோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். வேக வைக்கலைங்க, வேக வைக்காத கொண்டக்கடலை தான் இது. அப்படியே சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் மல்லித்தூள், சிறிதளவு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க.
கஸ்தூரி மேத்தி சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. இது போல் கசக்கி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல விட்டுடலாங்க. இப்போ இது கூட சன்னா மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதுவும் நீங்கள் விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டோங்க. 1/4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கிட்டோம். இப்போ எல்லாமே சேர்த்துட்டோங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், குக்கர் மூடி நம்ம வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா கொண்டக்கடலை பச்சையாகவே சேர்த்துருக்கோம், அது வேகணும். அதனால் 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரை ஓப்பன் பண்ணியிருக்கோங்க. குழம்பு எவ்வளவு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசமாகவும் இருக்குங்க. ரொம்ப குயிக்காக செய்திடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.